Aadhav Arjuna என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்க தலைவர் தான் ஓடி போயிட்டாரு கரூர் சம்பவத்துலன்னு சொல்றீங்க, ஆனா கலைஞர் கைது செய்யப்பட்டப்போ ஸ்டாலின் அவர்கள் தானே ஓடி போனாரு அப்படிங்கிறாரு.
கலைஞர் கைது அப்பயுமே வந்து அவர் ஓடியெல்லாம் போகல, அவர் பெங்களூர்ல இருந்தாரு. அதற்கான எல்லா தரவுகளுமே இருக்கு. அதே மாதிரி அவர் மறுநாளே வந்து சரணடைஞ்சிட்டாரு. முழுக்கவே எந்த செய்தியும் படிக்க மாட்டார் போல. நடிகர் விஜய் அவர்களுடைய இரங்கல் செய்தியை நீங்க முழுக்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்திலும் இதுக்காக நான் தார்மீக ரீதியாக ஒரு பொறுப்பை ஏத்துக்கிறேங்கிற வார்த்தை கூட பேசல. அதே மாதிரி இப்ப மாமல்லபுரத்துல கூட்டிய பொதுக்குழுவிலுமே அவர் அந்த வார்த்தையை குறிப்பிடவே இல்லை.
அவர் அங்க போனா மறுபடியும் கூட்டம் அதிகமாகி ஏதாவது விபரீதங்கள் நடந்துரும் அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க.
அடுத்து ஒரு வேளை ஜெயிச்சுட்டா கூட தொகுதிக்கு போனா கூட்டம்லாம் வந்துரும், கூட்டம்லாம் கூடிடும், தொகுதி பக்கமே போக மாட்டாரா, பேசாம கட்சியை கலைச்சிடலாம். நம்மளுடைய தமிழ் மரபுல சாவு தேநீர்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சாவு தேநீர்னா என்ன அப்படின்னா, துக்கம் விழுந்த வீட்டுக்கு போய் துக்கம் கேட்க வேண்டியவர்கள் போவாங்க, போனோடனே ஒரு டீ கொடுப்பாங்க. இதுதான் சாவு தேநீர். ஆனா இது இங்க அப்படியே அதை மாத்தி
டிஎம்கே வந்து ஒரு ரவுடி கட்சி, செந்தில் பாலாஜி ரவுடி பையன் தெரியாதா அப்படின்னு ஒருமையிலேயே பதிவு பண்றாரு.
இல்ல, இவர் எப்படி ஒரு அரசியல் தலைவராக தன்னை முன்னிறுத்திக்கிறாருன்னு தெரியல. யாரு ஜெனரேட்டர்ல ஏறி விழுந்தா என்ன, யார் வீட்டுல மரணம் விழுந்தா என்ன, யார் வீட்டுல ஒரு வயசு புள்ள செத்தா என்ன அப்படிங்கிற மாதிரிதான் எந்த வீட்டு புள்ளையோ கத்தியை தூக்கிட்டு நிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு. கொஞ்சம் கூட
தைரியம் இருந்தா எங்க தலைவர் மேல கை வைங்க, இங்க ஒரு இளைஞர் புரட்சியே வந்து உண்டாகும் அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க சொல்றீங்க தெளிவு இல்லாம இருக்காங்க அப்படின்னு.
இல்ல
இளைஞர் புரட்சி உண்டாகும் அப்படின்னா அது புரட்சிகரமா ஒரு விஷயத்த பண்ண போகுதுன்ற மாதிரி பதிவு பண்றாரு.
இல்ல, இது எவ்வளவு ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு வார்த்தை. பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டீங்க, அங்க ஒரு குழந்தை மயக்க அடிச்சு விழுது அப்படின்னு வந்து உடனே ஏறி சொல்லுறாங்க. நீங்க இங்க இருந்து தண்ணி பாட்டில வீசி எறிஞ்சிட்டு உள்ள நுழையறதுக்கு அத்தனை மணி நேரம், ஆனா 4 நிமிஷம்.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தேசிய அளவில் நடக்கக்கூடிய SIR பற்றியும் அது தமிழ்நாட்டில் நடக்க இருப்பது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும், தவெக சார்பில் மாமல்லபுரத்துல நடந்த அந்த பொதுக்குழு கூட்டம் அது பற்றியும் பேசுவதற்காக டிஎம்கேல இருந்து இளம் பேச்சாளர் ஸ்ரீலேகா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்
வணக்கம்.
மேம். ஏற்கனவே SIR அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் வந்து பீகார்ல நடந்திருந்தது. அங்க நிறைய முறைகேடுகள் நடந்திருந்ததா பல தகவல்கள் வந்து வெளியாகி இருந்தது. ஆனா இப்போ வந்து அங்க தேர்தலும் வந்து நடந்துட்டு இருக்கு, முதல் கட்ட பணிகள் முடிஞ்சிருச்சு. அதே SIR இப்ப தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், புதுச்சேரி அப்படின்னு பல 12 மாநிலங்கள் கிட்ட நடக்க இருக்கிறதா வந்திருக்கு. தமிழ்நாட்டுல பணிகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது எப்படி பாக்குறீங்க?
நாங்க எஸ்ஐஆரே என்ன சொல்றோம் அப்படின்னா, எதுக்கு அப்படின்னு கேட்கறத விட இப்ப எதுக்கு அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி. ஏன் இப்ப எதுக்கு அப்படின்னோன்னா, இப்ப மழைக்கால நேரம், அதே மாதிரி கிறிஸ்மஸ் வரும், நியூ இயர் வரும், இப்ப தீபாவளி, இது எல்லாமே முடிஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு அரசு மிக வேகமாக இயங்கக்கூடிய ஒரு கடினமான காலகட்டம் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது. அதே மாதிரி எலெக்ஷனுக்கும் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது எதுக்காக இவ்வளோ ஒரு வேகம், எதுக்காக இதை இவ்வளோ சீக்கிரமா நீங்க கொண்டு வரீங்க? ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து ஒரு 2 வருடங்கள் இதுக்கான நேரத்தை எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, ஆனா எதுக்காக இவ்வளோ வேக வேகமா இதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி.
இல்ல இதுக்காக என்ன சொல்றாங்க இன்னொரு தரப்பு அப்படின்னா, இல்ல ரொம்ப வேகமா பண்ணா மட்டும்தான் போலி வாக்காளர்களை இங்க இருக்கிற யார் யாரெல்லாம் போலி வாக்காளர்களோ அவங்க நீக்க முடியும்.
எப்படி பீகார்ல பண்ண மாதிரியா? ஏன்னா பீகார்ல அப்படிதான் நீங்க 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வரும்பொழுது முழுக்க முழுக்க இறந்தவர்கள் பேர்ல எல்லாம் கூட வந்து வாக்களிச்ச அந்த மோசடிகள் எல்லாமே வந்து பீகார்ல நடந்திருக்கு. அப்படிங்கும்போது நீங்க தமிழ்நாட்டுல இவ்வளோ வேகமா கொண்டு வரீங்க, வேகமா கொண்டு வர நீங்க ஒரு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது மக்களுடைய வாக்குரிமையை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்குது. ஆனா இப்ப இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா ஆவணங்கள் சமர்ப்பிக்க சொல்லுது. அந்த ஆவணங்கள்ல ஒரு ரேஷன் கார்டு கிடையாது, ஆதார் கார்டை இவங்க தான் சொன்னாங்க எந்த ஆவணமும் வேணாம், ஆதார் கார்டு இருந்தா நம்ம இந்திய குடிமகன் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லியுமே ஆனா ஆதார் கார்டு அதுக்கு போதுமானதாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல தாத்தா இல்ல அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னா அதுக்கு டெத் சர்டிபிகேட் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்பெல்லாம் டெத் சர்டிபிகேட் கூட எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த 2 மாத காலம், இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள இதை முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னும் அந்த பழங்குடியின மக்கள், அந்த மலைவாழ் மக்கள்லாம் இருக்கிற இடத்துல கல்வி அப்படிங்கிறது இன்னுமே போய் சேர வேண்டிய ஒரு காலகட்டத்துல தான் நம்ம இன்னும் இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த மாதிரியான அடித்தட்டு மக்களையும் விளிம்பு நிலை மக்களையும் அவர்களுடைய அந்த வாக்குரிமையை கேள்விக்குறியாக்குகிற ஒரு வேலையத்தான் SIR பண்ணிட்டு இருக்கு.
நீங்க சொல்றீங்க SIR அப்படின்றது பல மக்களோட வாக்குரிமையை பறிக்கிறதுக்கு அப்படின்னு. டிஎம்கே தரப்புல இருந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து தமிழக அரசு வந்து நடத்தியிருந்தாங்க. அதுல வந்து தீர்மானம் போட்டிருந்தாங்க, SIR வேண்டாம், அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிஜேபியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டிஎம்கே வந்து போலி வாக்காளர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அவங்க யார் யாரெல்லாம் வந்து போலியா செத்துருக்காங்களோ தெரிய வந்துரும், அதனால வந்து அவங்களா மக்களை திசை திருப்புறதுக்காகவும் ஏமாற்றுவதற்காகவும் அனைத்து கட்சி கூட்டம்லாம் போட்டு திசை திருப்புறாங்க அப்படின்ற ஒரு வாதம் வைக்கிறாரு.
இல்ல, இப்ப நீங்க இந்த வாக்கு மோசடியே பார்த்தா இந்த ஹரியானால வந்து ஓட்சோரி அப்படின்னு மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து அதை இப்ப எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து 21 முறை வந்து ஒருத்தவங்க வாக்கு போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டி அவங்க யாருன்னு பார்த்தா கடைசியில ஒரு பிரேசிலியன் மாடலோடைய அந்த போட்டோ இருந்துச்சு.
22.
22 முறை வந்து அந்த ஓட்டு மோசடி அப்படிங்கிறது அங்க நடந்துருந்துச்சு. இப்படி பார்க்க போனா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு ஜனநாயக ரீதியான அந்த ஒரு செயல்பாட்டுல இருந்து மாறி அது முழுக்க முழுக்க பிஜேபியோட கைக்குள்ள போயிடுச்சு. அப்படிங்கும்போது இங்க நீங்க மோசடிகளை நிகழ்த்துவதற்காக மட்டும்தான் இவ்வளவு துரிதமா நாங்க என்ன சொல்றோம், நீங்க போலி வாக்காளர்களை கண்டுபிடிச்சு நீக்குங்க, நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா அதற்கான கால அவகாசம்ங்கிறத ஏன் இவ்வளவு வேக வேகமா பண்றீங்கன்னு தான் கேட்கிறோம். இப்ப நீங்க தானே ஒன்றிய அரசாங்கம் தான் ஆட்சியில இருக்கு, உங்களுக்கே எவ்வளவு பயம், நீங்க ஏன் வந்து அப்படி பயப்படுறீங்க, போலி வாக்காளர்கள் எல்லாம் நாங்க தான் சேர்க்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது அதற்கான கால அவகாசம் ஏன் இவ்வளவு குறுகிய காலமா இருக்குது? இப்போ ஒரு ஃபாரின்ல கூட நீ வேலைக்கு போயிருக்கலாம், நீங்க வரலாம். அதே மாதிரி வெளியூர்ல வேலைக்கு போயிருக்கலாம், நீங்க வரும்போது அவங்க இருக்கணும், நான் வாசல்லே வச்சுட்டு போயிடுவோம் அந்த படிவம். அந்த படிவத்தை முதல்ல நிரப்ப தெரியணும் அங்க இருக்கிறவங்களுக்கு. அப்படி இதுல நிறைய சவால்கள் இருக்கு. அதே மாதிரி நீங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முதல்ல எங்கள்கிட்ட இருக்கணும். எங்கள்கிட்ட அடிப்படையா இருக்கிறது ரேஷன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு. ஆனா அது மூணுமே பத்தாதுங்கிறீங்க. அப்படிங்கும் போது இது முழுக்க முழுக்க ஒரு மோசடியை நீங்க நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு யுக்தியாக தான் நாங்க பாக்குறோம் இதை.
ஆனா இதை அதிமுக எல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்காங்களே, அதிமுக பாஜக இவங்க எல்லாம் ஏற்றுக்கிறாங்களே.
இல்ல, பிஜேபி எது கொண்டு வந்தாலும் அதிமுக ஏத்துக்கு, இது பெருசா ஆச்சரியப்படுறதுக்கே தேவையில்ல. அத எப்பயோ பிஜேபியின் வசம் அதிமுக போயிடுச்சு அப்படிங்கிறது அனைவருமே அறிந்த ஒரு உண்மை. அப்படிங்கும்போது அது ஆச்சரியப்பட தேவையில்லை நம்ம.
இப்ப எஸ்ஐஆர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தவெக சார்பில் இருந்து பொதுக்குழு கூட்டம் நடந்திருந்தது. அங்க பல விஷயங்கள் தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள் பேசியிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கலைஞர் வந்து அவர் கைது செய்யப்பட்டப்போ ஸ்டாலின் அவர்கள் ஓடி போனாரு, எங்க தலைவர் தான் ஓடி போயிட்டாரு கரூர் சம்பவத்துலன்னு சொல்றீங்க, ஆனா கலைஞர் கைது செய்யப்பட்டப்போ ஸ்டாலின் அவர்கள் தானே ஓடி போனாரு அப்படிங்கிறாரு.
இல்ல, அதுல இன்னொன்னு பேசியிருந்தாரு அவரு, வரலாறெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பேசியிருந்தாரு.
ஆமா,
கைதுக்காகவோ சிறைச்சாலைக்காகவோ ஒருபோதும் திமுக இயக்கம் வந்து பயந்ததே கிடையாது. நீங்க 1976ல எமர்ஜென்சி பீரியடை உள்ள கொண்டு வந்தப்ப பார்த்தா மிசா சட்டத்துல போய் ஓராண்டு சிறையில இருந்தவர் தான் இவர் இப்ப aadhav arjuna சொன்ன மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். அதே மாதிரி கலைஞர் கைது அப்பயுமே வந்து அவர் ஓடியெல்லாம் போகல, அவர் பெங்களூர்ல இருந்தாரு, அதற்கான எல்லா தரவுகளுமே இருக்கு. அதே மாதிரி அவர் மறுநாளே வந்து சரணடைஞ்சிட்டாரு. முழுக்கவே எந்த செய்தியும் படிக்க மாட்டார் போல, எந்த விதத்துலயும் அப்படியே எதிர்த்து தோணுனதெல்லாம் பேசுறது, பொய்ய பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தரவுகள் வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அப்படிங்கும் போது அதே மாதிரி அவர் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு தான் போனாரு. சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பதில் சொல்லி இதுல இருந்து மீண்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் போனாரு.
இல்ல அவர் டிஎம்கேல நான் இருந்திருக்கேன், டிஎம்கேல இருந்ததுக்காக 10 வருஷம் இருந்ததுக்காக பாவ மன்னிப்புலாம் கேட்கறேன்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
இல்ல, இப்ப 41 மரணங்களை வந்து நிகழ்த்தினதெல்லாம் பாவம் இல்ல, அதற்கான மன்னிப்பை இப்ப வரைக்குமே அவங்க கேட்கல. இல்ல, எங்க இந்த ஒரு நடுநிலையாளர்களா இருக்கிறாங்கல்ல, அந்த தவெகவை சார்ந்தில்லாத அத்தனை மக்களுக்கு உரிய அந்த கேள்விங்கிறது, இன்னும் சொல்ல போனா தவிப்புங்கிறது கூட அதுதான். நீங்க ஒரு 41 பேரை அதற்கான ஒரு மன்னிப்பை கேட்கல, நீங்க வந்து திமுகல இருந்ததுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். உங்க பொதுக்குழு பேச்சு முழுக்க முழுக்க பார்த்தா நீங்க 41 நாள் கழிச்சு நாங்க அதுக்காக தான் வச்சோம் நீங்க, அப்ப கூட உங்களுக்கு ஒரு தார்மீக ரீதியான பொறுப்பை கூட நீங்க ஏத்துக்கல.
இல்ல அதுக்கும் ஒரு வாதம் வைக்கிறாங்க, அவர் வந்து தவெக தலைவர் பொறுப்பு ஏத்துக்கிட்டதுனாலதான் 20 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காரு. தமிழக அரசு கூட 10 லட்ச ரூபாய் தான் கொடுத்திருந்தது. ஆனா அவர் 20 லட்ச ரூபாய் கொடுத்திருக்காரு. மக்களை கூப்பிட்டு பேசியிருக்காங்க, என்ன என்ன எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க எல்லாம் பேசியிருக்காரே அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் நானும் பேசும்போது கூட நடிகர் விஜய் பொறுப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தையாச்சும் வந்துச்சு. ஆனா நடிகர் விஜய் அவர்களுடைய இரங்கல் செய்தியை நீங்க முழுக்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்திலும் இதுக்காக நான் தார்மீக ரீதியாக ஒரு பொறுப்பை ஏத்துக்கிறேங்கிற வார்த்தை கூட பேசல. அதே மாதிரி இப்ப மாமல்லபுரத்துல கூட்டிய பொதுக்குழுவிலுமே அவர் அந்த வார்த்தையை குறிப்பிடவே இல்லை. முழுக்க பொறுப்பை நீங்க ஏத்துக்க போறது கிடையாது. அதே நேரத்துல இதற்கு ஏதோ ஒரு வகையில நானும் பொறுப்பு, நானும் ஒரு காரணங்கிற வார்த்தை எங்கேயுமே அவர் சொல்லல.
அது செயல்ல காட்டுறாரே, அப்புறம் எதுக்கு அந்த வார்த்தையை எதிர்பார்க்கறீங்க அப்படின்றாங்க.
நீங்க வந்து சொல்றீங்க செயல்ல காட்டுறாரு அப்படிங்கிறீங்க. நம்மளுடைய தமிழ் மரபுல சாவு தேநீர்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சாவு தேநீர்னா என்ன அப்படின்னா, துக்கம் விழுந்த வீட்டுக்கு போய் துக்கம் கேட்க வேண்டியவர்கள் போவாங்க. போனோடனே ஒரு டீ கொடுப்பாங்க. இதுதான் சாவு தேநீர். ஆனா இங்க அப்படியே அதை மாத்தி துக்கம் கேட்கப்பட வேண்டியவர்கள் எல்லாம் துக்கம் கேட்க வேண்டியவர்களை நோக்கி வருகிறார்கள். இவர் டீ கொடுக்குறாரு, சால்வை போத்துறாரு. இதை வந்து எந்த விதத்துல நீங்க வந்து ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அந்த செயல்ல காட்டுறாருன்னு சொல்றீங்க? முழுக்க முழுக்க அவங்களெல்லாம் இங்க வர வைக்கிறாரு, அவரை நோக்கி வர வைக்கிறாரு. வந்து அவங்களுக்கு பொன்னாடை எல்லாம் போத்தி அவங்க காலில எல்லாம் விழுந்து, அதுவும் 41 நாட்கள் கழிச்சு அவரு செய்யறாரு. அப்படிங்கும் போது எந்த விதத்துல அவர் செயல்லையும் பொறுப்பேத்துக்கல, சொல்லுலையும் பொறுப்பேத்துக்கல.
அவர் அங்க போனா மறுபடியும் கூட்டம் அதிகமாகி ஏதாவது விபரீதங்கள் நடந்துரும் அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க.
அடுத்து ஒரு வேளை ஜெயிச்சுட்டா கூட தொகுதிக்கு போனா கூட்டம்லாம் வந்துரும், கூட்டம்லாம் கூடிடும், தொகுதி பக்கமே போக மாட்டாரா? பேசாம கட்சியை கலைச்சிடலாம், கூட்டமே சேராது.
இன்னொரு விஷயம் என்ன பேசுறாங்க அந்த மேடையில அப்படின்னா, டிஎம்கே வந்து ஒரு ரவுடி கட்சி, செந்தில் பாலாஜி ரவுடி பையன் தெரியாதா அப்படின்னு ஒருமையிலேயே பதிவு பண்றாரு.
இல்ல, இவர் எப்படி ஒரு அரசியல் தலைவராக தன்னை முன்னிறுத்திக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா ஒரு மேடையில ஏறுறாரு, ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கும். நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, அங்க நின்னுக்கிட்டு ஒருமையில பேசுறது, நீங்க வந்து ரவுடிசம், வன்முறை தூண்டக்கூடிய வார்த்தைகளை பேசுறது அப்படிங்கறதெல்லாம் அரசியல் படுத்தப்படாத ஒரு தலைவர்கள் கூட்டத்தின் பின்னால் போகிற அந்த தற்குறிகள், அந்த இளைய தலைமுறையினரை நினைச்சு ஒரு பயம்தான் இப்ப வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் இருக்கு. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா யார் உங்களுடைய தலைவன் என்பது அந்த தெளிவு கூட இல்ல. 1000 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு பேசுற வசனத்தெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு போகிற அந்த கூட்டமா, இல்ல நீங்க 1000 ஆண்டுகளாக இருந்த அடக்குமுறையை வந்து நீக்கிதான் சமூக நீதியை முன்னெடுத்த ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப எதை நோக்கி போறீங்க, எது கொள்கை தெளிவு எது அப்படிங்கிற ஒரு தெளிவு கூட இந்த இளைய தலைமுறையினருக்கு இல்லையோ அப்படிங்கிற ஒரு கவலை தான் இருக்கு.
நெப்போ கிட் வந்து துபாயில இருந்து வந்தாரு, வந்து 1 hour கூட ஹாஸ்பிட்டல்ல இல்ல, உடனே போயிட்டாரு, அப்புறம் எதுக்கு வரணும் அப்படிங்கிற கேள்வி.
உங்க தாவேக்கால இருந்து எத்தனை பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்க? அதே மாதிரி இவர் தொடர்ந்து இந்த நெப்போ கிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவரு சொல்றாரு. அதை கூட பார்த்தா நீங்க அறிவியல் ரீதியாகவே பாக்குறீங்க அப்படின்னா எந்த ஒரு தளத்துல ஒரு குழந்தை வளருதோ, எந்த ஒரு சூழல்ல வளருதோ அதற்கான அறிவும் அனுபவமும் அதிகமாக இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் தளத்திலே வளர்ந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, களத்துல நிக்கிறாரு, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி வராரு. எங்கேயோ வேற இன்னும் அவரே சொல்லிட்டாரு பாருங்க, துபாய்க்கு போயின எங்கேயோ இருக்கிற அவரே ஓடி வந்தாரு. ஆனா அங்கே இருந்த நீங்க அங்கேருந்து ஏன் ஓடி போனீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க சினிமா தளத்திலே வளர்ந்துட்டீங்க. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றது, அந்த ஒரு செலிபிரிட்டி மோடு, அவங்களோட ஹைப்பு, இப்படி இந்த சினிமா தளத்திலே வளர்ந்ததுனால உங்களுக்கு இப்ப வரைக்குமே அதற்கான அறிவும் அதற்கான அனுபவமும் தான் இருக்கு. இன்னுமே அவர் சினிமாவா தான் நினைச்சிட்டு இருக்காரு. மக்கள் பணிக்கான ஒரு தெளிவு இல்ல.
தைரியம் இருந்தா எங்க தலைவர் மேல கை வைங்க, இங்க ஒரு இளைஞர் புரட்சியே வந்து உண்டாகும் அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க சொல்றீங்க தெளிவு இல்லாம இருக்காங்க அப்படின்னு.
இல்ல
இளைஞர் புரட்சி உண்டாகும் அப்படின்னா அது புரட்சிகரமா ஒரு விஷயத்த பண்ண போகுதுன்ற மாதிரி பதிவு பண்றாரு.
இல்ல, இது எவ்வளவு ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு வார்த்தை. நீங்க வடக்குக்கும் நம்ம தெற்குக்குமே உள்ள வித்தியாசம் பார்த்தா அங்க இருக்கிற அந்த கலவரங்கள் அளவிற்கெல்லாம் வந்து தென்னிந்தியாவுல கலவரங்கள் வெடிக்காது. ஆனா இவர் ஒரு கலவரத்தை தூண்டுகிற விதமாக, வன்முறையை தூண்டுகிற விதமாக இளைய தலைமுறையுடைய புரட்சி வெடிக்கும்னா என்ன சொல் வராரு, பஸ்ஸை கொளுத்துங்க, பொது சொத்தை சேதப்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு வாதம் தான் அது. ஒரு மேடை ஏறி நீ அங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்து பொது சொத்தெல்லாம் சேதப்படுத்துங்கன்னு சொல்லுகிற அளவிற்கு அவருடைய பேச்சு இருக்கிறது.
அது மறைமுகமா சொல்றாருன்னு சொல்றீங்களா?
முதல்ல கண்டிப்பா ஆமா, அது மறைமுகமா வன்முறையை தூண்டுகிறாரு. இது ஒரு முறைப்படுத்தப்படாத ஒரு பேச்சு.
ஏற்கனவே ஒரு போஸ்டும் போட்டிருந்தாரு, அதையும் வந்து
அதையும் உடனே நீக்குனாரு. அப்ப கூட போஸ்ட் போட்டது தவறுன்னு சொல்லல, நான் நீக்கிட்டனே நான் நீக்கிட்டனே அப்படிங்கிற வாதத்தை தான் அவர் நீதிமன்றத்துல தொடர்ந்து முன்னெடுத்து வச்சாரு. அப்படிங்கும் போது தொடர்ந்து யார் எப்படி போனா என்ன, யார் வீட்டு புள்ள கத்திய தூக்குனா என்ன, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் தவெகவோட நிலைப்பாடு அப்படிதான் இருக்கு. யாரு ஜெனரேட்டர்ல ஏறி உளுந்தா என்ன, யார் வீட்டுல மரணம் விழுந்தா என்ன, யார் வீட்டுல ஒரு வயசு புள்ள செத்தா என்ன அப்படிங்கிற மாதிரிதான் எந்த வீட்டு புள்ளையோ கத்தியை தூக்கிட்டு நிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு. கொஞ்சம் கூட சமூக அக்கறை இல்லாத பேச்சு அது.
விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுல வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழக அரசு வந்து கேரளால முன்னெடுத்த மாதிரி தீர்மானங்கள்லாம் வந்து இன்னும் முன்னெடுக்கல, இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து பேசல அப்படின்னு அவர் அறிக்கை வெளியிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கூட்டம்லாம் நடந்திருந்தது.
எஸ் இருக்கா
அதுல என்ன சொல்லியிருந்தாரு, அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் அவர்கள் இன்னும் தூக்கத்துல இருந்து வெளியே வரல, அவர் தூக்கத்திலேயே இருக்காரு அப்படின்னு பதிவு பண்றாரு.
டெய்லி நாங்க வெளியில வந்து களத்துல இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் தூக்கத்துல இருந்து வெளில வரல, பனையூர்லயே உட்காந்துக்கிட்டு 41 நாள் கழிச்சு வெளியில வந்த நீங்க வந்து அதை பத்தி பேசுறீங்க அப்படிங்கும் பொழுது எஸ்ஏஆருக்கு முதன் முதல்ல குரல் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில இருந்தா அதற்கான குரல். இதற்கான எஸ்ஏஆருக்காக மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய எந்த ஒரு செயலை ஒன்றிய அரசாங்கம் முன்னெடுத்தாலும் முதல்ல கேட்கக்கூடிய குரல் வந்து மாண்புமிகு முதலமைச்சரின் குரலாகத்தான் இருக்கு. அப்படிங்கும் போது எனக்கு என்ன தெரியுமா, நீங்க ஏன் அரசியல் படுத்தப்படலன்னு சொல்றோம் தெரியுமா? நீங்க அரசியலுக்கு வரணும்னா வரலாறு படிக்கணும், புத்தகங்களை படிக்கணும், செய்திகளை பார்க்கணும், அன்றாட செய்திகளை பார்க்கணும், மக்களை சந்திக்கணும், களப்பணியில நிக்கணும், பத்திரிகையாளர்களை பார்க்கணும். இதுதான் ஓரளவுக்கான அந்த அரசியலுக்கான வழிமுறைகள். இதுல ஒன்னாச்சும் அவர் செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க.
இல்ல, கொள்கை தலைவரா வந்து அம்பேத்கர், பெரியார் இவங்களெல்லாம் வச்சிருக்காரு, இதெல்லாம் படிக்காமலா அவர் வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ
இல்ல அவர் அதுதான் சொல்றேன், இப்ப அவர்களெல்லாம் கொள்கை தலைவரா நீங்க முன்னிறுத்திருக்கீங்க. அப்ப தந்தை பெரியார் எப்படி இருந்தாரு? தந்தை பெரியார் களத்துல எப்படி நின்னாரு? மேல செருப்பையும் அதையும் இதையும் தூக்கி வீசுவாங்க, அப்படியே மலத்தெல்லாம் மேல அள்ளி வீசுவாங்க. ஆனாலும் தந்தை பெரியார் வந்தாரு. ஆனா நீ வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டீங்க, அங்க ஒரு குழந்தை மயக்க அடிச்சு விழுது அப்படின்னு வந்து உடனே ஏறி சொல்லுறாங்க. நீங்க இங்க இருந்து தண்ணி பாட்டில வீசி எறிஞ்சிட்டு உள்ள நுழையறதுக்கு அத்தனை மணி நேரம், ஆனா 4 நிமிஷத்துல அந்த கூட்டத்தை விட்டு வெளில போயிட்டீங்க. அப்படிங்கும் போது நீங்க கொள்கை தலைவர்களெல்லாம் அவங்களெல்லாம் வச்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது அப்படிங்கறதுதான். ஏன்னா ஒருவேளை அவர்களுடைய வரலாறு படித்திருந்தால் அவங்கள வச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ பொதுக்குழு கூட்டம் அதுல பேசிய விஷயங்கள் பேசுபொருளா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா தவெக தரப்புல இருந்து கோவையில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. கோவையில ஒரு மாணவி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானாங்க. அது சம்பந்தமா அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு பெண் வந்து எப்படி பேசுறாங்க அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம் ஓசி பஸ் வேண்டாம் அப்படின்னு பேசி மறுபடியும் தமிழக அரசோட இலவசங்களை வந்து இந்த மாதிரியாக பேசி கொச்சைப்படுத்திருக்கிற விஷயம் நடந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இவங்க கொச்சைப்படுத்துறது யார அப்படின்னு பார்த்தா தமிழக அரசு அல்ல, அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற சாமானிய மக்களை அவர்கள் கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். நீங்க அன்றாட கூலி வேலைக்கு போற அந்த பெண்களை எல்லாம் எடுத்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அந்த சர்வே சொல்லுது 850 ரூபாய் மாசம் மாசம் அவங்க மிச்சம் பண்றாங்கன்னு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் வந்து பயணம் செய்யணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போறாங்க, தன்னுடைய வேலைக்காக போறாங்கும் போது இந்த விடியல் பயணம் அவர்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறது அவர்கள போய் கேட்டாதான் தெரியும். அதே மாதிரி 1000 ரூபாய், 1000 ரூபாய்ங்கிறத நாங்களே முதல்ல அதை இலவசம்னு சொல்றது இல்ல, பேர்லயே கூட மகளிர் உரிமை தொகைன்னு தான் சொல்றோம். பேர்லயே அந்த சுயமரியாதையை தான் தரோம். இது எல்லாத்தையுமே கொச்சைப்படுத்துறீங்க, இதை பயன்படுத்துற பொதுமக்களையும் நீங்க கொச்சைப்படுத்துறீங்க. நான் அப்படி பாக்குறேன். அதே நேரத்துல அந்த மாணவி முடிக்கும் போது சொல்றாங்க பாலியல் வன்புணர்வாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதையும் இதை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், தரவுகள் இவங்ககிட்ட இல்ல. நீங்க பாலியல் குற்றங்கள் பெருமளவு குறைஞ்சிருக்கிற மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அதே மாதிரி இந்த நவம்பர் 2 நடந்துச்சு இந்த குற்றம். நவம்பர் 4 அந்த குற்றவாளிகளை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க சிவகங்கையை சேர்ந்த அந்த 3 பேர் அப்படிங்கிறது தான் அதற்கான செய்தி. அதே மாதிரி நீங்க பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா 2019 நடந்துச்சு, 2021 ஆயிடுச்சு. ஒரு மாசம் கழிச்சு தான் எஃப்ஐஆரே பதிவு பண்ணாங்க. 2021 தான் ஹியரிங் வந்துச்சு, 2025 தான் தீர்ப்பே வழங்குனுச்சு. அப்ப எவ்வளவு ஒரு நீண்ட ஒரு பாலியல் குற்றவாளிகளை எவ்வளவு காலம் நீங்க தப்பு வச்சிருந்தீங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா, ஏன்னா இந்தியாவுலதான் குஜராத் கலவரத்து அப்பதான் பில்கிஸ் பானு அவர்களுடைய பாலியல் வழக்கு அப்படிங்கிறது 2002 நடந்துச்சு.
பாலியல்
2019 தான் அந்த குற்றவாளிகளை கைது பண்றீங்க. கைது பண்ணி அவர்களையும் விடுவிச்சிருச்சு குஜராத் அரசு வந்து தலையிட்டு. 11 பேர் அந்த பில்கிஸ் பானு அவர்கள் வந்து 5 மாத கர்ப்பிணியா இருந்தாங்க. கையில 3 வயசு குழந்தை சுலேகா, அவங்கள புடுங்கி காலை வச்சு தரையில அடிச்சு கொன்னது அப்படிங்கறதெல்லாம் இப்ப வரைக்குமே ஜீரணிக்க முடியல. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் 14 பேரை வந்து கொன்னு இருக்காங்க. அந்த 11 பேரை பார்ப்பனர்கள் என்பதால் நான் விடுவித்தேன்னு சொல்லி குஜராத்ல இருக்கிற சி.கே. ராகுல்ஜி அவர்கள் பிஜேபியை சேர்ந்தவர் பேசியிருக்காரு. இப்ப இந்த குற்ற பின்னணியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு உதாரணங்கள் தான். இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இப்ப நடக்கிற இந்த பாலியல் குற்றவாளிகளை சுட்டு போலீஸ் புடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்க பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையை தான் விதைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கு விஜய் அவர்களுடைய தவெக சார்பில் நடந்த அந்த கண்டன கூட்டம் மட்டும் இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதை கண்டிச்சிருக்காங்க, ஐயா எடப்பாடி அவர்களும் கண்டிச்சிருக்காங்க.
எடப்பாடி அவர்களும் கண்டிச்சு
அப்ப இவர்கள் எல்லாருமே என்ன சொல்ல வராங்க? ஏன் குற்றவாளிகளை உடனே புடிச்சிட்டீங்கன்னு கேக்குறாங்களா? அது எங்க வழக்கமே கிடையாது, எப்படி உடனே புடிச்சிங்கிறது தான் பிஜேபிக்காக இருக்கட்டும் ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கும். அதே நேரத்துல நடிகர் விஜய் அவர்கள் இதை தொடர்ந்து முன்னெடுக்கிறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு இல்லைங்கும் போது அதிகமா பெண்கள்
இதுக்கு முன்னாடியும் கூட ஆளுநர் ரவி அவர்கள் கிட்ட மனு கொடுத்திருந்தாங்க.
அதே மாதிரி சொன்னாரு. அப்ப தமிழ்நாட்டுல தான் எல்லா மாநிலங்களோடையுமே கம்பேர் பண்ணும்போது உயர்கல்வி அதிகமாக படிக்கிற மாநிலம், பெண்கள் அதிகமா படிக்கிறது தமிழ்நாட்டுல, அதிகமா வேலைக்கு போறவங்க இருக்கிறது தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது. அப்படி இருக்கும்போது நீங்க பொத்தாம் பொதுவா எந்த தரவும் இல்லாம நீங்க எதை தெரியுமா சொல்ல வரீங்க? மறைமுகமாக எங்களுக்குள் ஒரு அச்சத்தை விதைத்து எங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிற ஒரு செயலை தான் தவெகவினர் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க.
இப்ப நீங்க பேசுகிற போது ஒரு விஷயத்த பதிவு பண்ணீங்க, அந்த 1000 ரூபாய் அரசு கொடுக்கறது வந்து பல பெண்களுக்கு வந்து உதவியா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் தவெக அந்த மேடையில தவெக மேடையில அருண்ராஜ் அவர்கள் பேசுற போது என்ன பதிவு பண்றாங்கன்னா, மாற்றம் வரணும் அப்படின்னா சிந்திச்சு வாக்களிங்க, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாவை மகளிர் வந்து வாங்காதீங்க, அதை தியாகம் பண்ணுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி அரசு கொடுக்கக்கூடிய பெண்கள் முன்னேற்றத்துக்காக பல ஏற்பாடுகளை பண்றாங்க இல்லையா, அதை இந்த மாதிரி சொல்லி சொல்லி பேசுவதை வந்து எப்படி பாக்குறீங்க? சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு உங்களுக்கு?
இல்ல அதான் சொல்றேன், இன்னுமே அவங்க வந்து சினிமா கட்சின்னு ஒரு பேர் வச்சிடலாம். ஏன்னா 1000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குற அவங்களுக்கு 1000 ரூபாய்ங்கிறது ஒரு பெண்களுக்கு எவ்வளவு ஒரு உதவியா இருக்கு அப்படிங்கிறத ஒரு சாமானிய மக்களின் நிலையிலயோ ஒரு சாமானிய பெண்களின் நிலையில இருந்து கூட யோசிக்க மறுக்கிற ஒரு கட்சியாகத்தான் அந்த கட்சியை நான் பாக்குறேன். தொடர்ந்து இந்த இலவசங்களை அவர்கள் கொச்சைப்படுத்தவில்லை, அந்த பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொதுமக்களை தான் அவர்கள் கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி. அதே நேரத்துல நீர்த்திரையை பத்தி அப்படி சொல்லணும்னா, அவதூறுகளையும் பொய்களையும் பரப்பி கொண்டிருக்கிற ஒரு அந்த மீடியாக்களுக்கு மத்தியில உண்மைகளை உரைக்க சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு யூடியூப் தளமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.